சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அகத்திக்கீரையை பசுவுக்கு எதுக்காக கொடுக்குறோம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அகத்திக்கீரையை நிறைய பேர் பசுவுக்கு வாங்கி கொடுக்குறத நம்ம பார்த்துருப்போம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, எதுக்காக மக்கள் அப்படி செய்கிறாங்க, அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்ப்போம். பசுக்களுக்கு பழங்களும் கீரைகளும் பொதுவாக கொடுக்கறது நல்லது. மேலும் பசு மகாலட்சுமியோட அம்சமாக இருக்கிறதுனால பசுவுக்கு உணவு தானமாக வழங்கப்படுறது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னு நம்பப்படுது. பசுவுக்கு அகத்திக்கீரையை தானமாக வழங்குறப்போ வீட்டில் நீண்ட நாளாக தடைப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா விஷயங்களும் விரைவில் நடைபெறும். நாம் தெரிஞ்சோ இல்லைன்னா தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுது. பிரம்மஹத்தி தோஷமே சரியாகும் பசுவுக்கு அகத்திக்கீரையை நீங்கள் கொடுக்குறப்போன்னு சொல்லப்படுது. நம்ம முன்னோர்கள் தர்ப்பணம் செய்யாமல் விட்ட பாவம் கூட பசுவுக்கு 16 அகத்திக்கீரையை கொடுக்குறப்போ நீங்குமா. பசுவை ஒரு தடவை பிரதட்சணம் செஞ்சோம் அப்படின்னா பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செய்ததற்கான பலன் கிடைக்குதுன்னு சொல்லுது சாஸ்திரம். பசுவை பூஜை செய்கிறது பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க எல்லாரையும் பூஜை செஞ்ச புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பசுவுக்கு புல் கொடுத்தாலோ இல்லைன்னா கழுத்துல தடவி கொடுத்தாலோ கோடி புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. பசு நடக்கிறப்போ ஏற்படக்கூடிய புழுதி நம்ம மேலே படுறது கூட புண்ணியமானதாக தான் சொல்லப்படுது. பசுவோட கால்பட்ட மண்ணை தான் தசரத சக்கரவர்த்தி, ரகு சக்கரவர்த்தி பூசிக்கிட்டாங்களாம். பசு அம்மான்னு அழைக்கிறது அந்த இடத்துல மங்கள ஒளியை உருவாக்குது. பசு இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல செய்யப்படக்கூடிய பூஜையால அதிக பலன்கள் கிடைக்கும். சாதாரண மனுஷங்க கண்ணுக்கு தெரியாத யமதூதர்கள், யமன் இவங்க கூட பசுமாட்டோட கண்கள்ல தெரிவாங்க. அதனாலேயே யாராவது இறக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா பசுமாடு ரொம்பவே சத்தம் போடுமா. அகத்திக்கீரைய முனி விருஷம், வக்ர புஷ்பம்னு அழைப்பாங்க. வானத்துல அகத்திய முனிவரோட நட்சத்திரம் தோன்றக்கூடிய நேரம் அகத்திக்கீரையும் பூ பூக்கிறதுனால இதுக்கு அகத்திக்கீரை அப்படின்ற பெயரும் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.